வணக்கம். வடலியின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வரவு செலவு திட்டம் யாருக்கும் இடும் பிச்சை அல்ல, EPDP சாடல். லட்சக்கணக்கான சிவ பக்தர்களுடன் இடம்பெற்ற மன்னார் திருக்கேதீஸ்வர ஆலயத்தின் மகா சிவராத்திரி நிகழ்வு. புதிய கூட்டணியில் இணைந்து கொள்வது குறித்து இறுதி முடிவினை எடுக்கவில்லை என சட்டத்தரணி விஸ்வலிங்கம் மணிவண்ணன் தெரிவிப்பு. சூடானில் இராணுவ விமானம் விபத்து, 46 பேர் உயிரிழப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். வரவு செலவு திட்ட நிதி ஒதுக்கீடுகள் என்பது யாரும் யாருக்கும் போடும் பிச்சை அல்ல. குறித்த ஒதுக்கீடுகள் மக்களின் உரிமை என்று ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக செயலாளர் ஸ்ரீகாந்த் பன்னீர்செல்வம் சுட்டிக்காட்டியுள்ளார்.
யாழ்ப்பாணம் நூலகத்திற்கான நிதி ஒதுக்கீடு தொடர்பாக ஒரு கடிதத்தை அண்மையிலே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு எழுதியிருக்கின்றார். அந்த நிதி ஒதுக்கீடுகள் எவ்வாறான முறையிலே வினைத்திறனாக பயன்படுத்துவதனூடாக அந்த நிதியை சரியான முறையிலே மக்கள் நலன் சார்ந்ததாக மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே தன்னுடைய எதிர்பார்ப்பை வெளிப்படுத்தி இருக்கின்றார். அதைவிட வரவு செலவு திட்டம் என்பது, வரவு செலவு திட்டத்திலே ஒதுக்கப்படுகின்ற நிதி ஒதுக்கீடுகள் என்பது யாரும் யாருக்கும் இடுகின்ற பிச்சை அல்ல. அது தமிழ் மக்கள் அல்லது இந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கான உரிமை. இந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்கள் ஒருவரும் இந்த நாட்டிலே வரி செலுத்தி கொண்டிருக்கின்றோம். ஒரு சாதாரண குடும்பம் ஒன்று அன்றாட செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கு மாதாந்தம் 40,000 ரூபாவை ஒரு மறைமுக வரியாக செலுத்தி கொண்டிருக்கின்றது.
வரலாற்று புகழ்பெற்ற நாயன்மார்களால் பாடப்பட்ட தலங்களில் ஒன்றான மன்னார் திருக்கேதீஸ்வர ஆலயத்தின் 2025ஆம் ஆண்டுக்கான மகா சிவராத்திரி நிகழ்வு நேற்று புதன்கிழமை இடம்பெற்ற நிலையில் உலகம் முழுவதிலும் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்கள் நேர்த்திக் களங்களை செலுத்தியதுடன் வழிபாடுகளிலும் ஈடுபட்டிருந்தனர். இலங்கை மாத்திரமன்றி உலகம் முழுவதிலும் இருந்து வருகை தந்த சிவபக்தர்கள் மன்னார் பாலாவியில் நீராடி பாலாவி தீர்த்த நீரை திருக்கேதீஸ்வர ஆலயத்தினில் உள்ள மகா சிவலிங்கத்திற்கு நீர் வார்த்து நெய் விளக்கு ஏற்றி வேண்டுதல்களை மற்றும் நேர்த்தி கடன்களை அதிகாலை தொடக்கம் செலுத்தி வந்தனர். அத்துடன் சிவராத்திரி நிகழ்வுகளை முன்னிட்டு திருக்கேதீஸ்வர திருப்பணி சபையின் ஏற்பாட்டில் பல்வேறு இந்து கலாசார நிகழ்வுகளும் அறநெறி சொற்பொழிவுகளும் இடம்பெற்றிருந்தன. அதே நேரம் இம்முறை சிவராத்திரி நிகழ்வுக்கென விசேட போலீஸ் இராணுவ அதிரடிப்படையினரும் பாதுகாப்பும் வழங்கப்பட்டிருந்ததுடன் இலங்கை மற்றும் ஏனைய நாடுகளில் இருந்து சுமார் 8 லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் சிவராத்திரி நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
அருமையாக நன்று நன்று உடையான் எல்லா நன்மையும் வடிவாக இருக்கின்ற.
கச்சதீவு திருவிழா ஒழுங்கமைப்பு பணிகளுக்காக செலவீனமாக 3,20,00,000 ரூபாய் நிதி கடற்படையினருக்கு அரசாங்கத்தினால் வழங்கப்பட்டுள்ளது. கச்சதீவு பெருவிழா எதிர்வரும் 14ஆம் மற்றும் 15ஆம் தேதிகளில் நடைபெறவுள்ளது. அதில் இலங்கை மற்றும் இந்திய பக்தர்கள் உள்ளிட்ட 9,000 பேர் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பெருவிழாவில் கலந்து கொள்ள வருவோருக்கான உணவு, குடிநீர் வசதிகள், மலசலகூட வசதிகள் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் உள்ளிட்டவற்றை ஏற்பாடு செய்து கொடுப்பதற்கும் அதிகாரிகள், பெருவிழாவுக்கான ஏற்பாட்டாளர்கள் உள்ளிட்டவர்களுக்கான போக்குவரத்து, தங்குமிட வசதிகள் என பெருவிழாவை மிக சிறப்பாக முன்னெடுப்பதற்காக கடற்படையினருக்கு 32 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என மாவட்ட செயலக தகவல்கள் தெரிவிக்கின்றன. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் சங்கு சின்னத்தில் போட்டியிடவுள்ள தமிழ் கட்சிகளின் கலந்துரையாடல் ஒன்று நேற்று இடம்பெற்றுள்ளது. நேற்று முற்பகல் யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதி ஒன்றில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. குறித்த கட்சிகளின் முதலாவது சந்திப்பு கடந்த 23ஆம் திகதி யாழ்ப்பாணம் இணுவில் பகுதியில் இடம்பெற்றிருந்த நிலையில் நேற்று இரண்டாவது சந்திப்பு இடம்பெற்றுள்ளது.
இன்னும் சில கட்சிகளும் எங்களுடன் இணைந்து போவதற்கான கோரிக்கைகளை முன்வைத்திருக்கின்றன. அது வடக்கு மாகாணத்தில் முக்கியமாக வன்னியிலும் யாழ்ப்பாண கோரிக்கைகளை வைத்திருக்கின்றன. அது தொடர்பாகவும் நாங்கள் எங்களுக்குள் கருத்து பரிமாற்றங்களை செய்திருக்கின்றோம். ஆகவே இது வடக்கு கிழக்கில் ஒரு தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய அனைத்து சக்தி தமிழ் மக்களினுடைய சகல பிரச்சனைகளை முன்னெடுத்து செல்லக்கூடியவர்களை அந்த பிரதிநிதிகளாக தெரிய வேண்டும் என்பது என்னுடைய எண்ணமாக இருக்கிறது. இருக்கக்கூடிய எமது கட்சி தலைமைகளால் அந்த பொறுப்புகள் அந்த விடயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆகவே இந்த கூட்டு என்பது இத்துடன் முடிந்து.
புதிய கூட்டணியில் இணைந்து கொள்வது குறித்து தமிழ் மக்கள் கூட்டணி இதுவரை இறுதி முடிவினை எடுக்கவில்லை என சட்டத்தரணி விஸ்வலிங்கம் மணிவண்ணன் தெரிவித்துள்ளார். நேற்றைய தமிழ் கட்சிகளின் கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
இந்த ஞாயிற்றுக்கிழமையும் இன்றும் தமிழ் மக்கள் கூட்டணியும் மற்ற கட்சிகளும் இணைந்து உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பில் கூட்டங்கள் நடத்தப்பட்டிருக்கின்றன. கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற கூட்டத்தின் போது நாங்கள் இந்த கலந்துரையாடல்களின் இறுதியில் தமிழ் மக்கள் கூட்டணி இந்த கூட்டமைப்பில் இணைவதா அல்லது தனித்து செயற்படுவதா என்பது தொடர்பான இறுதி தீர்மானத்தை எடுத்து அறிவிக்கும் என்பதை கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற கூட்டத்திலே அனைத்து கட்சிகளுக்கும் நாங்கள் தெரிவித்திருந்தோம். இன்றைய தினமும் அதன் தொடர்ச்சியாக சில விடயங்கள் தொடர்பாக பேசப்பட்டது. பேசப்பட்ட விடயங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது இந்த கூட்டமைப்பில் யார் யார் இருக்க போகின்றார்கள், அந்த கூட்டமைப்பு எவ்வாறு ஒன்றிணைய போகின்றோம், எவ்வாறு வேட்பாளர்களை தெரிவு செய்வது போன்ற பல்வேறு விடயங்கள் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றிருக்கின்றன.
சூடானில் இராணுவ விமானம் கிளம்பும் போது நொறுங்கி விழுந்ததில் இராணுவ அதிகாரிகள் மற்றும் பொது மக்கள் என 46 பேர் உயிரிழந்துள்ளனர். சூடானின் தலைநகரான கார்தூம் அருகேயுள்ள ஒர்துர்மானியாவில் உள்ள பாடி ஜெய்ட்வானா இராணுவ தளத்தில் இருந்து இராணுவ விமானம் ஒன்று கிளம்பியது. அதன்போது திடீரென விபத்துக்குள்ளாகி நொறுங்கி விழுந்துள்ளது. இதில் 46 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் சிலர் படுகாயமடைந்துள்ளனர். இந்த விபத்து காரணமாக அப்பகுதியில் உள்ள ஏராளமான வீடுகள் சேதமடைந்ததுடன் அப்பகுதியில் மின் சேவையும் பாதிக்கப்பட்டிருந்தது. அந்த பகுதியில் அதிகமானோர் குடியிருந்து வருகின்றனர். தொழில்நுட்ப கோளாறு காரணமாக விபத்து ஏற்பட்டதாக முதற்கட்ட தகவலில் கூறப்பட்டது. விபத்துக்கான காரணத்தை கண்டறியும் முயற்சிகளில் அதிகாரிகள் ஈடுபட்டிருந்துள்ளனர்.